சோமாலிய மக்கள் பண்ண தப்பு தான் அவங்களுடைய நிலைமைக்கு அவங்கள்தான் காரணம். பன்னாட்டு நிறுவனங்கள் எல்லாம் சோமாலிய கடலில் வந்து அணுக்கழிவுகளை கொட்டிட்டு இருந்தாங்க. சோமாலிய சோமாலிய நாட்டுடைய அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் இதை கண்டுகொள்ளவில்லை. இதனால் மீன் உற்பத்தி இனமே அழிந்து விட்டது. பசியும் பஞ்சமும் ஏற்படுது. இது எப்போ தெரியுதுன்னா இரண்டாயிரத்தி நான்கு சுனாமியில் அணுக்கழிவுகளிலிருந்து வெளியேறுது. அலைகள் மூலமாக வெளியேற்றப்படுறப்போ லெட்டு, கேட்மியம், மெர்க்குரி எல்லாம் இருக்குது, அது தெரியுது. அதனால் பசி பஞ்சம் ஏற்படுது. பசி பஞ்சத்தில் வந்து சிறிய படகுகள், கப்பல்கள் போகிறப்போ உணவு கேட்குறாங்க. ஏ உணவு தரமாட்டேன்டான்னு சொல்கிறாங்க. உணவு தரமாட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டேய் நம்ம உணவு தான்டா கேட்டோம், எதுக்குடா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் திருப்பி சொல்கிறாங்க. அதை பயந்துட்டு அவங்க போகிறாங்க. அப்புறம் இவங்க கப்பலில் ஏறிக்கிறாங்க. இதுதான் நடந்தது. இந்த நிலைமைக்கு அவங்கள்தான் காரணம். இந்த நிலைமை தமிழனுக்கு வரணுமா? அணுக்கழிவுகள் எல்லாம் நமக்கு தேவையா? நிறைய நிறைய இயற்கை ஆற்றல்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம வளமையேற்றிக்கலாம். இப்போ செய்தி வாசிக்கிறாங்க, சோமாலியாவில் கடற்கொள்ளையர்கள், சோமாலியா கடற்கொள்ளையர்கள்னு. இந்த நிலைமை தமிழனுக்கு வரணுமா? சிந்தித்து செயல்படுங்கள். வாழ்க தமிழ்.